அற்புதங்களும் அடையாளங்களை செய்வீராக. இந்த கூட்டம் ஆரம்பம் முதல் முடிவு பரிந்து சுவாமி உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தால் இடைக்கட்டுவீராக.
ஆமென். ஹalleluya.
வந்திருக்கிற அருமையான தேவ ஊழியருக்காக ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya.
சித்தூர் பட்டணத்திலிருந்து வந்திருக்கிற தேவ ஊழியருக்காக ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
உடைய அன்பு துணைவியாருக்காக, உடன் வந்த அவருடைய நண்பர்களுக்காக ஸ்தோத்திரம்.
ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தர் மகனை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவீராக.
ஆமென். ஸ்தோத்திரம்.
இந்த நாளிலே மகனை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. தேவன வார்த்தையின் மூலமாக ஒரு விடுதலை உண்டாகட்டும். நோய்களிலிருந்து விடுதலை உண்டாகட்டும்.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஆமென்.
பாவத்திலிருந்து ஒரு விடுதலை உண்டாகட்டும் சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த நாளிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக சுவாமி.
பெரிய காரியங்கள் செய்வீராக. ஆமென்.
கர்த்தாவே, அருமையான எங்களுடைய கிறிஸ்துநாத திருச்சபை சார்ந்த வாலிப பிள்ளைகள் அந்த பாடல்களை பாடும்போது, ஆராதனை செய்யும் போது, ஆண்டவரே பாடல் வேளையிலே, ஆராதனை வேளையிலே தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக.
ஹalleluya. ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். ஹalleluya. ஸ்தோத்திரம். ஆமென். ஹalleluya.
இதனால் எடுத்து நடத்துகிற அருமையான ஆண்டவரே யூத் பிரசிடென்ட்டுக்காக ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
அருமையான திருவாளர் ஜாரி அவர்களுக்காகவும் செயலர் பொருளருக்காகவும் துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தர் மகன் இப்படியா தேவனே ஆண்டவரே பயன்படுத்தி வருகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம்.
ஆமென். ஆமென். ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எதிர்காலத்திலே தேவனே இன்னும் வல்லமையாக மகனை எடுத்து நீர் பயன்படுத்துவீராக சுவாமி.
ஆமென். ஆமென். ஹalleluya.
கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். திருச்சபையினுடைய ஆயருக்காக, குடும்பத்திற்காக, செயலருக்காக, அவருடைய குடும்பத்திற்காக, பொருளாளருக்காக, அவருடைய குடும்பத்திற்காக, பீஸ் அங்கத்தினர்களுக்காக, உமன்ஸ் ஃபெலோஷிப்புக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் வாழ்த்துகிறோம், அவர்களை ஆசீர்வதிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே உமக்கே மகிமை உண்டாகட்டும். மழையை தடுத்து நிறுத்துகிறவரே, எலியாவின் ஜெபத்தை கேட்டு மழையை தடுத்து நிறுத்தின தெய்வமே.
ஆமென். ஸ்தோத்திரம். செக். ஹalleluya. ஹalleluya. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கல ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹalleluya. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாடல் தாளிலே உள்ள பாடலில் பாடலின் 13, சாரி 14வது பாடல். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இயேசு இங்க வந்திருக்கிறாருன்னு? விசுவாசிக்கிறீங்களா? ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கேட்கல, உன்ன சத்தத்தை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். இயேசு நம் மத்தியில் வந்திருக்கிறார். நம்ம எல்லோரும் சேர்ந்து கொண்டாடி அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார். 6 8 6 8 6 8. ஆமா. 6 8. Check. ஹalleluya. Ready, 1 2 3 4. எல்லாரும் கரங்களை தட்டி.
இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். சொல்லுங்களே, இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா, இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா, இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா, இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம்.
பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தை வென்றிடுவார்.